இன்றைக்கி நம்மளோட VMN TV ஷோரூமில் ஆஃபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் LED TV எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஒரு கூகுள் டிவியாக இருக்கட்டும், ஒரு ஸ்மார்ட் டிவியாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்டு டிவியாக இருக்கட்டும், எல்லா டிவியுமே நம்மளோட VMN TV ஷோரூமில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களோட காம்போ ஆஃபர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அதிகப்படியான பொருள், உங்களோட வீட்டுக்கு தேவையான பொருள், இல்லை டிவிக்கு தேவையான பொருள், இந்த மாதிரி எல்லா பொருளுமே இவங்க காம்போ ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை ஆல்ரெடி நான் திண்டுக்கல்ல தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக ஒய்எம்ஆர்பட்டி முருகன் கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு காம்ப்ளெக்ஸில் மேலே மாடியில் இருக்குது. நம்மளோட ஷோரூமோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா VMN TV showroom. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் திண்டுக்கல்லில் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்ககிட்ட செக் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ஸ்டாக் இந்த அளவுக்கு தான். இன்றைக்கி அல்லது நாளைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஸ்டாக் வந்து இறங்குது. வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் டீலர்ஸுமே நம்ம வாண்டட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியே பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா 50,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே நம்ம டீலர்ஷிப் போட்டு கொடுத்துட்ருக்கோம். வேணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.